அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உலக புகழ்பெற்ற பொள்ளாச்சி ஆனைமலையில் மிக சக்தியுடன் கோவில் கொண்டுள்ள ஓம் ஸ்ரீ அருள்மிகு மகாசக்தி மாசாணியம்மன் கோவிலை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த கோவில் பக்கத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் உப்பாற்றின் வடகரையில் அமைந்துள்ள மயான பூமிக்கு அருகில் மகாசக்தியுடன் மாசாணியம்மன் கோவில் கொண்டு அநீதிக்கு எதிராக நீதியை காப்பவளாக பக்தர்களின் நீதி தெய்வமாக இருந்து வேண்டும் வரம் தந்து அருள்பாலித்து வருகிறாள். கோவிலுக்கு உள்ளே வரும் பாதை குறுகலாக உள்ளதினால் கார்கள் மட்டும் கோவிலுக்கு அருகில் உள்ள பார்க்கிங்கில் பார்க் செய்ய முடியும். மற்றும் வேன்களுக்கும் பஸ்களுக்கும் தனித்தனி பார்க்கிங் உள்ளது. அங்கு சென்று பார்க்கிங் செய்யலாம். உள்ளே வந்தவுடன் கோவிலுக்கு தேவையான அனைத்து பூஜை பொருட்களும் இங்கு கிடைக்கின்றன. தேவையான பொருட்களை வாங்கி சென்று பூஜை செய்யலாம். கடை வீதிகளை கடந்து வந்தால் கோவிலின் கிழக்கு ராஜகோபுரம் தரிசனம் காணலாம். அதாவது ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரம். ஓம் ஸ்ரீ அருள்மிகு மகாசக்தி மாசாணி அம்மனையை போற்றி போற்றி என்று வணங்கி வழிபட்டு கொண்டு செல்லலாம். கோவிலின் உள்ளே போவதற்கு முன் ராஜகோபுரம் எதிரே ஒரு கொடிக்கம்பம் உள்ளது. இங்கு பக்தர்கள் தங்கள் திருமணத்துக்காகவும் குழந்தை பாக்கியத்திற்காகவும் தாலி கயிறு தொட்டில் கட்டுவது மற்றும் எலுமிச்சம்பழத்தை ஒரு துணியில் வைத்து கட்டி அங்கு வேண்டிக் கொண்டால் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் நடைபெறும் என்பது முழு நம்பிக்கை. மேலும் பெண்களுக்கு உண்டான இரத்த சம்பந்தமான நோய்கள் மற்றும் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் இந்த இடத்தில் கொட்டி பரப்பி நடுவில் நெய் விளக்கு ஏற்றி வேண்டிக் கொண்டால் நிச்சயம் மாசாணி அம்மனின் அருளால் நோய்கள் குணமடையும் என்பதும் முழு நம்பிக்கையாக உள்ளது. மேலும் எதிரிகளால் வைக்கப்படும் பில்லி சூனியம், மாந்திரிகம் போன்றவற்றால் அவதிப்பட்டு வரும் பக்தர்களின் அந்த தொந்தரவுகள் அனைத்தையும் மாசாணி அம்மன் விரட்டி ஓட்டி விடுவாள் என்றும் நம்பப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் கோவில் பிரார்த்தனை சீட்டு வாங்கி உங்கள் நியாயமான நேர்மையான குறைகளையும் வேண்டுதல்களையும் எழுதி அர்ச்சனை தட்டோடு கோவில் பூசாரியிடம் கொடுத்து விட்டால் பூசாரி அந்த சீட்டை மாசாணி அம்மன் கையில் ஒப்படைத்து விடுவார். எல்லாவற்றையும் அம்மன் பார்த்து கொள்வாள். நீங்கள் உங்கள் மனபாரங்களை அம்மனிடம் இறக்கி வைத்து விட்டு வரலாம். பக்தர்களே, இது எல்லாவற்றையும் விட மற்ற எந்த கோவில்களிலும் செய்யப்படாத பார்க்க முடியாத ஒரு வேண்டுதல் முறை இக்கோவிலில் உள்ளது. கோவிலில் உள்ள நீதி கல்லில் மிளகாய் அரைத்து தேய்த்து அம்மனிடம் நீதி வேண்டி நீதி கேட்பது. அதாவது பக்தர்களே, எல்லோருக்கும் வாழ்வில் பிரச்சனைகள் வரும். அதிலும் குறிப்பாக உண்மையானவர்களுக்கும் நேர்மையானவர்களுக்கும் அப்பாவிகளுக்கும் ஏழைகளுக்கும் தான் இறைவன் அதிகமாக பிரச்சனைகளையும் சோதனைகளையும் கொடுப்பார். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். அப்படி முதலாவதாக பார்க்கப்படுவது நம்மிடம் இருந்து பணம், நகை, பொருட்கள், சொத்துக்களை இருந்து வாங்கி கொண்டு திருப்பி தருவதாக சொல்லிவிட்டு நம்பிக்கை துரோகம் செய்வது. இரண்டாவதாக, நாம் நேர்மையாக இருந்தாலும் நம்மேல் வீண் பழி போடுவது, வீண் வழக்குகள் எதிரிகளால் போடப்பட்டு வருடக்கணக்கில் தீர்வு கிடைக்காமல் இருப்பது உண்டு. மேலும் நம்பிக்கை துரோகத்தின் உச்சமாக மூன்றாவதாக காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி வாழ்க்கையை நம்பி வீணாகி நம்பிக்கை துரோகத்தில் மாட்டிக்கொள்வது. மேலும் திருமணம் செய்த பின்னரும் சிலர் பொன் பொருட்களையும் வாழ்க்கையையும் ஏமாற்றிவிட்டு வேறு ஒருவருடன் சென்று விடுவது. இப்படி பல பிரச்சனைகளிலிருந்து நீதி கிடைக்க இறுதியில் தெய்வத்திடம்தான் வந்து அழுது முறையிட்டு தீர்வு காண முடியும். இதற்காகவே இந்த மகாசக்தி மாசாணி அம்மன் உரிய நீதியை பெற்று நிச்சயம் கொடுக்கிறாள் என்பது பல நூறு வருடங்களாக பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இக்கோவிலின் மகா மண்டபத்தின் தென்மேற்கு பகுதியில் ஒரு மிக சக்தி வாய்ந்த லிங்க வடிவில் நீதிக்கல் உள்ளது. அந்த நீதிக்கல்லில் ஒரு மகா முனிவரின் உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. அதாவது பக்தர்களே, ஒரு தேங்காய், இரண்டு வாழைப்பழம், நூறு கிராம் காய்ந்த மிளகாய் இங்குள்ள கடைகளில் வாங்கி கொண்டு வந்து கோவில் மூலஸ்தானத்தில் பூசாரியிடம் கொடுத்தால் அவைகளை பூசாரி அம்மனிடம் வைத்து தருவார். அப்பொழுது நீங்கள் உங்களுக்கு தேவையான நீதி வேண்டும் என்று மாசாணி அம்மனிடம் வேண்டிக் கொண்டு கோவிலில் உள்ள ஆட்டுக்கல்லில் மிளகாயை அரைத்து கொண்டு வந்து நீங்கள் யாரால் ஏமாற்றப்பட்டீர்களோ அவர்கள் பெயரை சொல்லியும் அல்லது வழக்கு போட்ட எதிரிகளின் பெயரை சொல்லியும் தங்களது பிரச்சனைக்கு தீர்வு விரைவில் நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு அரைத்த மிளகாயை நீதிக்கல்லில் தடவி விட்டுவிட்டு நேராக வீட்டிற்கு வந்து விடுங்கள். மாசாணி அம்மனின் அருளால் நிச்சயம் தொண்ணூறு நாட்களில் உங்கள் பிரச்சனைகளுக்கு நீதி கிடைக்கும். இப்படி நம்பிக்கையோடு செய்து வரும் பல்லாயிரம் பக்தர்களுக்கு இதுவரை நீதியும் கிடைத்துள்ளது. அதுதான் இந்த மாசாணி அம்மனின் சக்தியினால் உண்டாகும் மகிமையாகும். இதனால்தான் இந்த அம்மன் நீதியின் காவல் தெய்வம் என்றும் போற்றப்படுகிறாள். பலருக்கும் இந்த மாசாணி அம்மன் குலதெய்வமாகவும் கருணை தெய்வமாகவும் இருந்து வாழ வைத்து வருகிறாள். மேலும் பக்தர்களே, நீங்கள் நீதி வேண்டிய காரியம் நிறைவேறியவுடன் மீண்டும் இக்கோவிலுக்கு வந்து மாசாணி அம்மனுக்கு எண்ணெய் காப்பு செய்ய வேண்டும் மற்றும் பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகமும் செய்து நேர்த்தி கடனை காணிக்கையை செலுத்தி அம்மனின் உக்கரத்தை குளிர செய்து வழிபட்டு செல்ல வேண்டும் என்பதும் ஐதீகமாகும். பெரும்பாலும் அம்மன் கோவில்களில் கருவறையில் பார்த்தால் அம்பாள் அமர்ந்த கோலத்திலோ அல்லது நின்ற கோலத்தில்தான் இருப்பாள். ஆனால் அப்படி இல்லாமல் கோவில் கருவறையில் பதினேழு அடி நீளத்தில் விஸ்வரூப சயன கோலத்தில், அதாவது படுத்த கோலத்தில் மேற்கில் தலை வைத்து கிழக்கில் காலை நீட்டியதுபடி நான்கு கரங்களுடன் காட்சி தருகிறாள். அம்மனின் காலடியில் ஒரு அசூரன் சிலை உள்ளது. அந்த அசுரன் பெயர் மகுடாசுரன் என்று கூறப்படுகிறது. மேலும் அம்மனின் நான்கு கரங்களில் மண்டை ஓடு, பாம்பு, திரிசூலம், உடுக்கை ஏந்தி மேலே நோக்கியபடி அம்மன் அருள்பாலித்து வருகிறாள். மற்றும் இரண்டு அடி உயரத்தில் மாசாணி அம்மன் திருவுருவ சிலையும் கருவறையில் உள்ளது. கோவிலின் தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை பார்க்கலாம். அதே போல மாலையில் நாலு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் தரிசனம் காணலாம். இப்பொழுது அருள்மிகு மாசாணி அம்மனின் முக்கியமான வரலாற்றை பார்ப்போம். பழங்காலத்தில் இந்த ஆனைமலையானது நன்னூர் என்ற பெயரில் இருந்துள்ளது. இந்த ஊரை குறுநில மன்னனான நன்னன் என்பவன் ஆண்டு வந்தான். அவன் சுயநல குணத்துடனும் அநீதி செய்யும் மனம் கொண்டவனாகவும் இருந்து ஆட்சி புரிந்து வந்துள்ளான். அப்பொழுது ஒரு மகாமுனிவர் ஒரு மாங்கனியை கொண்டு வந்து மன்னன் நன்னனிடம் கொடுத்து, இது ஒரு அபூர்வமான சக்தியுடைய அற்புத சுவை நிறைந்த கனியாகும். ஆனால் இந்த கனியை சுவைத்து தின்றுவிட்டு கொட்டையை ஆற்றில் வீசிவிட வேண்டும் என்று கூறிவிட்டு சென்று விடுகிறார். சரி, தாங்கள் கூறியபடியே செய்கிறேன் என்று கூறி முனிவரிடம் இருந்து வாங்கிய மாங்கனியை உடனே சுவைத்து பார்த்து விடுவோம் என்று எண்ணத்தில் நன்னன் கனியை சாப்பிட்டால் அவ்வளவு அற்புதமான சுவையாக இருந்தது. அவன் வாழ்நாளில் அதுவரை அப்படி ஒரு சுவையான மாங்கனியை சாப்பிட்டதே இல்லை. நன்னன் கனியை முழுவதும் சாப்பிட்டு விட்டான். மாங்கொட்டை மட்டும் கையில் இருந்தது. ஆனால் நன்னனுக்கு முனிவர் கூறியதுபடி கொட்டையை ஆற்றில் தூக்கி போட மனமில்லை. மாறாக இப்படிப்பட்ட அற்புத சுவை உடைய மாங்கனியை மீண்டும் சாப்பிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த மாங்கொட்டையை நமது அரண்மனை தோட்டத்தில் நட்டுவிட்டால் அது மரமாக வளர்ந்து நிறைய மாங்கனி கொடுக்கும் என்ற பேராசையில் தோட்டத்தில் நட்டு விடுகிறான். மரமும் நாளடைவில் வளர்ந்து கொண்டு வருகிறது. தினமும் காலையில் வந்து மரத்தை பார்த்துவிட்டுத்தான் மன்னன் மற்ற வேலைகளை செய்வானாம். மேலும் மரத்தை பாதுகாக்க இருபத்தி நாலு மணி நேரமும் காவலாளிகளையும் போட்டு வைத்தான். மரம் வளர்ந்து பூவிட்டு பிஞ்சு விட்டது. ஆனால் எல்லாம் காற்றில் கொட்டி விடுகிறது. பல நாட்கள் ஆகியும் ஒரு மாங்கனி கூட மரத்தில் கிடைக்கவில்லை. மன்னனுக்கு மிகுந்த வேதனையாகி போனது. அதனால் மன்னன் காவலர்களை அழைத்து மாங்கனி கொடுத்த அந்த முனிவரை தேடி எங்கிருந்தாலும் அழைத்து வாருங்கள் என்று ஆணையிட்டு அனுப்புகிறான். மன்னன் ஆணையிட்டது போல காவலர்களும் சென்று முனிவரை தேடி கண்டுபிடித்து அரண்மனைக்கு அழைத்து வருகிறார்கள். மன்னனை பார்த்தவுடன் முனிவர், என்ன மன்னா, நான் கொடுத்த மாங்கனியை சாப்பிட்டீரா? நல்ல சுவையாக இருந்ததா என்று கேட்க, ஆம், நல்ல சுவையாகத்தான் இருந்தது என்று மன்னன் சொல்ல, உடனே முனிவர், சாப்பிட்ட பிறகு நான் சொன்னபடி கொட்டையை தூக்கி ஆற்றில் எறிந்து விட்டாயா என்று கேட்க, அதற்கு மன்னன் அந்த சுவையான மாங்கனியை மீண்டும் சாப்பிட வேண்டும் என்ற ஆசையில் அந்த கொட்டையை தூக்கி போடாமல் அரண்மனை தோட்டத்தில்தான் நட்டு வைத்தேன். மரம் நன்றாக வளர்ந்து பூ பிஞ்சுகள் விட்டன. ஆனால் காற்றில் எல்லாம் வீழ்ந்து விடுகின்றன. ஒரு கனி கூட இதுவரை காய்க்கவில்லை. ஏன் காய்க்கவில்லை என்று விசாரிக்கத்தான் தங்களை அழைத்து வர சொன்னேன் என்று மன்னன் கூறினான். அப்பொழுதுதான் மாமுனிவர் சொன்னார், நான் பலகாலம் கடும் தவம் இருந்து எனது தேவனிடமிருந்து பெற்ற பழம் அது. அதனால் அந்த பழம் மிகவும் அற்புத சுவையுடன் மிக சக்தியையும் கொடுக்கும் பழமாகும். ஆகவே அப்படிப்பட்ட பழத்தை நான் உண்பதை விட நீ இந்த நாட்டை ஆளும் மன்னன் என்பதினால் நீ உண்டால் மிகுந்த பயனாக இருக்கும் என்று எண்ணியே உன்னிடம் கொடுத்து சாப்பிட சொன்னேன். மேலும் சாப்பிட்ட பின் கொட்டையை ஆற்றில் போடச் சொன்னேன். நீ போடாமல் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டாய். இருந்தாலும் இப்பொழுதுள்ள இந்த மரத்தில் ஒரே பழம் மட்டுமே காய்க்கும். இப்பொழுது நான் கூறுவதை நன்றாக கேட்டுக்கொள் மன்னா. இந்த பழத்தின் விதியானது என்னவென்றால், ஒரு நாட்டில் காய்த்தாலும் அது வேறு நாட்டில்தான் உபயோகம் பட வேண்டும் என்ற விதி அதற்கு உள்ளது. அப்படியே மீறி சாப்பிட்டால் அதற்குண்டான மிகப்பெரிய தண்டனையை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆகவே இனிமேல் இந்த மரத்தில் காய்க்கும் ஒரு மாங்கனியை கூட நீயே சாப்பிடாமல் பாதுகாக்க வேண்டும். அந்த மாங்கனியை வேறு நாட்டில் இருந்து வரும் ஒரு அழகிய கன்னிப்பெண் தான் சாப்பிடுவாள். அவள் சாதாரண பெண் அல்ல. அவள் அஷ்டமா சித்திகளையும் கற்ற சகல சக்தியையும் கொண்டவள். அவள் ஒரு தெய்வ பிறவி. ஆகவே அவளே அந்த மாங்கனியை உண்பாள் என்று கூறிவிட்டு முனிவர் சென்று விடுகிறார். இவ்வளவு தெளிவாக முனிவர் எடுத்து கூறியும் மன்னர் முனிவர் சொன்னபடி செய்ய மனமில்லாமல் நாம் வளர்த்த மரத்தில் கிடைக்கும் அபூர்வ பழத்தை நாம் சாப்பிடாமல் வேறொருவர் வந்து சாப்பிடுவதா என்று கர்வமாக எண்ணி காவலாளிகளை அழைத்து எப்பொழுது மரத்தில் பழம் பழுத்தாலும் மிக கவனமாக பாதுகாத்து என்னிடம் கொண்டு வந்து தர வேண்டும். மேலும் இப்பொழுதே ஊர் முழுவதும் தண்டோரா போட்டு மன்னர் அரண்மனையின் மாமரத்தில் இருந்து காய்க்கும் மாங்கனியை யார் கையில் கிடைத்தாலும் அதை யாரும் சாப்பிடக்கூடாது, மன்னரிடமே வந்து கொண்டு வந்து கொடுத்து விட வேண்டும். அப்படி மீறி கொடுக்காமல் யாராவது சாப்பிட்டு விட்டால் கட்டாயம் அவர்களை மன்னர் கொன்று விடுவார். இதுவே மன்னரின் ஆணை என்று தகவலை சொல்ல சொல்கிறான் மன்னன். அதே போல காவலாளிகளும் தண்டோரா போட்டு அப்படியே சொல்லிவிடுகிறார்கள். அதன் பின்னர் தான் வேறு நாட்டு கோசர் இனத்தை சேர்ந்த தாரகன் என்ற யானை வியாபாரி வியாபாரம் செய்ய அவனது மகள் தாரணியோடு இந்த ஆனைமலை ஊருக்கு வந்து ஒரு வீட்டில் தங்கி வாழ்ந்து வருகிறார்கள். ஒரு சில நாட்களிலேயே தாரணி அக்கம் பக்கத்தில் உள்ள பெண் தோழிகளுடன் நல்ல அன்பாக பழகி வருகிறாள். ஒரு நாள் தாரணி அக்கம் பக்கத்து தோழிகளுடன் சென்று பக்கத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் உப்பாறு மற்றும் ஆழியாறு கலக்கும் படித்துறைக்கு சென்று நீராடி கொண்டிருக்கையில் ஒரு பழுத்த பொன்னிறம் கொண்ட மாங்கனி ஆற்றில் மிதந்து வந்து கொண்டிருப்பதை காண்கிறாள். அது அவள் அருகில் வந்து விடுகிறது. அந்த மாங்கனியை பார்த்ததுமே அவளுக்கு மனதில் ஒரு இன்பம் தோன்றியது.
அந்த மாங்கனியை கையில் எடுத்து பார்த்தால் வாசனையும் அவளை சாப்பிட தூண்டுகிறது. உடனே அவள் அதனை சுவைத்து உண்ண வேண்டும் என்று நினைத்து சாப்பிடுகையில் அரண்மனையில் உள்ள மாமரத்தை காவல் காத்து வந்த காவலாளிகள் மாம்பழம் விழுந்த ஆற்றங்கரையில் ஓடி வருகிறார்கள். அந்த வேளையில் மாம்பழத்தை தாரணி சாப்பிட்டு விடுகிறாள். அதனை கண்ட காவலாளிகள் மிகவும் அதிர்ச்சி அடைந்து, மன்னர் ஏற்கனவே ஊர் மக்களுக்கு தண்டோரா போட்டு இந்த அற்புத மாம்பழத்தை யாரும் சாப்பிடக்கூடாது என்று கூறியிருந்தும் நீ அதனை உண்டு விட்டாய் என்று கூறி உடனே அவளை அழைத்து கொண்டு மன்னரிடம் ஒப்படைத்துவிட்டு நடந்ததை கூறுகிறார்கள் மன்னனிடம். இதனை கேட்ட மன்னன் மிகவும் கோபம் கொள்கிறான். தாரணியை மன்னரிடம் காவலாளிகள் அழைத்துச் சென்ற செய்தியை அவளுடைய தந்தை தாரகனுக்கும் தெரிந்து அவனும் உடனே அரண்மனைக்கு வந்து விடுகிறான். ஊர் மக்களும் அங்கு வந்து கூடிவிடுகிறார்கள். மன்னன் ஏற்கனவே கூறியது போல இவளுக்கு மரண தண்டனை கொடுக்கிறான். இவளை கொண்டு சென்று கொன்று விடுமாறு காவலாளிகளுக்கு உத்தரவிடுகிறான். ஆனால் தாரணி மன்னனிடம் கெஞ்சி கேட்கிறாள், நான் வெளியூரிலிருந்து சில நாட்களுக்கு முன்புதான் இங்கு வந்து குடியேறியுள்ளேன். தாங்கள் தண்டோரா போட்டது எனக்கு தெரியாது. அதனால்தான் தெரியாமல் மாங்கனியை சாப்பிட்டு விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். ஒரு மாங்கனியை சாப்பிட்டதற்காக மரண தண்டனை கொடுப்பதா என்று கதறி நீதி கேட்கிறாள். ஆனால் மன்னனோ மனம் இறங்கவில்லை. மேலும் தாரணியின் தந்தை தாரகனும் தன் மகளை கொல்ல வேண்டாம் என்று கெஞ்சினார். என் மகள் தவறு செய்ததற்காக எண்பத்தோரு யானைகளும் அவளுடைய எடை அளவுக்கு ஒரு தங்கப்பாவை சிலையும் செய்து கொடுக்கிறேன் என்றும் கூறியும் மன்னன் கருணை காட்டாமல் அடாவடியாக உப்பாற்றின் வடகரையில் தாரணியை அழைத்துச் சென்று மயான பூமியில் தலையை வெட்டி கொல்லுமாறு ஆணையிடுகிறான். கோசரின கன்னி பெண்ணான தாரணி கடும் கோபம் கொண்டு மன்னனுக்கு சாபம் கொடுக்கிறாள். விரைவில் நீயும் அழிந்து விடுவாய், உன்னுடைய நாடும் அழிந்துவிடும் என்று சாபம் விடுகிறாள். தாரணியின் தந்தையும் கோபத்தோடு சாபம் விடுகிறார். ஊர் மக்களும் மன்னன் மேல் கோபம் கொண்டு சென்று விடுகிறார்கள். மன்னன் ஆணைப்படி காவலாளிகள் தாரணியின் தலையை வெட்டி கொன்று விடுகிறார்கள். தாரணியின் தலை துண்டிக்கப்பட்ட உடலை பார்த்து தந்தை தாரகன் கதறி அழுகிறான். ஊர் மக்களும் அழுகின்றனர். உடனே அதே மயான பூமியில் தாரணியின் தலையையும் உடலையும் சேர்த்து வைத்து புதைத்து அந்த இடத்தின் மேல் மண்ணால் ஒரு பெண் உருவம் செய்து அவளை தெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து ஊர் மக்களும் தங்கள் குலதெய்வமாகவே வழிபட்டு வருகின்றனர். தாரணி சாபம் விட்டது போல சில காலத்திலேயே பக்கத்து நாட்டு மன்னன் படையோடு வந்து இந்த நன்னன் மன்னனையும் அழித்துவிட்டு நாட்டையும் அழித்துவிட்டு நாட்டை கைப்பற்றி கொண்டு விடுகிறான். மகாமுனிவர் சொன்னது போல தாரணியே அம்மனாக மிக சக்தியோடு அஷ்டமா சித்திகளை தன்னுள்ளே கொண்டு தெய்வீக பெண் தெய்வமாக காட்சி தந்து வேண்டும் வரம் தந்து வருகிறாள். இந்த உண்மையான வரலாற்று நிகழ்வானது ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கிபி மூன்றாம் நூற்றாண்டில் நடந்ததாக பரணர் என்னும் பழம் புலவர் குறுந்தொகை என்னும் வரலாற்று காப்பிய நூலில் இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது பாடலில் குறிப்பிட்டு விளக்கமாக பாடியுள்ளார். மாங்கனியை உண்டு தெய்வமானதினால் முதலில் மாங்கனி அம்மன் என்று பெயர் வைத்து அழைக்கப்பட்டால், அடுத்து மயானத்தில் சயான கோலத்தில் இருந்து அருள் புரிந்து வருவதினால் மயான சயானி அம்மன் என்றும் அழைத்து வந்தார்கள். இறுதியாக தற்பொழுது மாசாணி அம்மன் என்ற பெயரில் நிலையாக நிலைத்து நின்று மிக சக்தியுடன் வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் தந்து அருள் பாலித்து வருகிறாள் மாசாணி அம்மன். இதுவே இந்த மாசாணி அம்மனின் வரலாற்று சிறப்பும் மகிமையாகும். பக்தர்களே, மாசாணி அம்மனின் வரலாற்றையும் மகிமையும் தெரிந்து கொண்டு வந்து வழிபடும்போது கூடுதல் நம்பிக்கையும் அம்மனின் சக்தியையும் உணர்ந்து வழிபடலாம். கோவிலின் மகா மண்டபத்தில் பத்திரகாளி அம்மன், மகிஷாசூரமர்த்தினி, அங்காள பரமேஸ்வரி போன்ற தெய்வங்களும் உள்ளன. இக்கோவிலின் முக்கிய திருவிழாக்களாக மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி அன்று மாசாணி அம்மனின் காவல் தேவதையாக கருதப்படும் அங்காளம்மனுக்கு நொய்யல் ஆற்றங்கரையில் எலும்பு கட்டி என்ற சடங்கு கொண்டாடப்படுகிறது. இதில் பல ஊர் மக்கள் கலந்து கொள்வார்கள். இந்த பூஜையை மயான பூஜை திருவிழா என்று கூறப்படுகிறது. ஆடி மாதம் முழுவதும் திருவிழா நடைபெறும். ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு போன்ற தினங்களில் மிக விசேஷ பூஜைகள் நடைபெறும். சித்திரை மாதத்தில் சித்திரைக்கனி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அன்று அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகங்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி தினங்களிலும் மாசாணி அம்மனுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றன. என்ன நேயர்களே, பக்தர்களே, இந்த பதிவின் மூலம் மாசாணி அம்மன் கோவிலை பற்றியும் அம்மனின் வரலாற்று சிறப்புகளை பற்றியும் முழுமையாக தெரிந்து கொண்டு பயன்பெற்று இருப்பீர்கள். மாசாணி அம்மனின் பரிபூர்ண அருளாசி உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு மாசாணி அம்மனை ஒரு முறை நேரில் அனைவரும் வந்து வழிபட்டு உங்கள் குறைகளை போக்கிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நேயர்களே, பக்தர்களே, பதிவு நிச்சயம் பிடித்திருக்கும். பதிவை லைக் செய்து வைத்துக்கொண்டு உங்கள் நண்பர்கள் சொந்தங்களுக்கும் அவசியம் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயன்பெறுவார்கள். அதனால் உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். நேயர்களே, இந்த பதிவை பற்றியும் மாசாணி அம்மன் பற்றிய உங்கள் அனுபவங்களை பற்றியும் அவசியம் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். அதனால் மற்றவர்களும் பயன்பெறுவார்கள். நமது SUCCESS MULTIPLE சேனலை முதல் முறை பார்ப்பவராக இருந்தால் உடனே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். அப்படியே ஆல் சிம்பிளையும் அழுத்தி விடுங்கள். நமது சேனலில் இதுபோல வரும் அனைத்து சக்தி வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி கோவில்களையும் மற்றும் சுற்றுலா தலங்களையும் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க வையகம், வாழ்க தமிழ்.